அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 20/09/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கன்னியாலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு நல்ல தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தொழிலில் உங்களால் நல்ல முறையில் சாதிக்க முடியல, நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, அல்லது புதிய தொழில் செய்யலாமா, இந்த நேரம் எனக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னுலாம் நிறைய ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் இன்று அல்ல. சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் இன்று நல்லிணக்கத்தை பேண அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக இன்று செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை உருவாக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய சூழல் ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். புதிய நண்பர்களை உருவாக்கிக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை வெற்றிகரமான பலன்களை இன்று காண கடினமான உழைக்க வேண்டும். இன்று சில பணிகள் முடிக்க முடியாமல் நிலுவையில் வைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தோல்வலி ஏற்படலாம். தியான பயிற்சி மூலமாக ஆறுதல் பெறலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கலாம். தைரியம் மற்றும் உறுதி கொண்டால் இன்று நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அமைகிறது.
பணியை பொறுத்தவரை நீங்கள் புத்துணர்ச்சியோடு வேலையை மகிழ்ச்சியோடு செய்வீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாள், பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன வலிமை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். அதிக சிந்தனையை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அமைதி காணலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. இன்று பொறுப்புகளை ஆற்றும் போது கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் எரிச்சலும் கோபமும் அடைவீர்கள். எனவே உங்களது பிரியமானவரிடத்தில் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை மோசமாக கூடிய வகையில் இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பொறுமையை சோதிக்கக்கூடிய நாளாக அமையலாம். இன்று மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருப்பது மிகவும் நல்லது. தெளிந்த மனதுடன் இருந்தால் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படும். பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இன்று குழப்பம் ஏற்பட்டு உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். சிறிது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்று செயல்கள் சுமூகமாக நடக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நம்பிக்கையை இழக்கலாம். இன்று தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகளை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடன் சகஜமாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்களது துணையிடத்தில் புரிந்து கொண்ட மனநிலையோடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீரானதாக இருக்காது. இன்றைய செலவினங்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில் வளர்ச்சி காணப்படும். உங்களிடம் இன்று எதிர்காலத்தை பற்றிய பரந்த நோக்கு காணப்படலாம். இலக்குகளில் வெற்றியடைய கடினமாக உழைப்பீர்கள். வழியில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து எறிவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்களை அதிகம் எதிர்பார்க்காமல் பணியாற்றுவீர்கள். இதனால் குறித்த நேரத்தில் பணிகளை ஆற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டையும் ஆதரவையும் பெறுவீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் இருவரும் நல்ல உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு உங்களுக்கு சாதகமான வகையில் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான பலன்கள் காணப்படும். லட்சியங்களை அடைய இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உறுதியானது. நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணிக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். நிதி வளர்ச்சிக்கு உங்கள் ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். புதிய மனிதர்களின் தொடர்பும் அதனால் நல்ல பயனும் கிடைக்கும். இதனால் உங்கள் தொடர்பு வட்டம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக நீங்கள் பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகள் அதிகமாக இருக்கும். அவைகளை திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடும் விவாதங்களும் காணப்படலாம். இருவரும் நட்பு முறையோடு பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுமாரான நாளாக அமைகிறது. பண வரவிற்கும் சேமிப்பிற்கும் அதிர்ஷ்டம் குறைவான நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய கடினமான சூழல் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இன்று நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக இந்த சூழ்நிலையை ஜெயிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை இன்று குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய குழப்பமான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்த எண்ணுவீர்கள். இருவரும் சமமாக பழக, மகிழ்ச்சியாக நட்போடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படலாம். உங்களுடைய பிரியமான ஒருவரின் உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அலை வீசக்கூடியதாக இருக்கலாம். முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய தனித்தன்மைக்கான பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய தகவல் பரிமாற்றம் மூலமாக துணையுடன் நல்லுறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பு உயரும். புதிய முதலீட்டுக்கு திட்டமிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் உறுதியும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாகவே அமைகிறது. விரும்பிய பலன் கிடைக்கும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். பல நன்மைகளை அடைவதற்கான சாத்தியம் உள்ளது. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமண விழாவில் இருவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சி அளிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சாதகமானதாக உள்ளது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். இதனால் பொருளாதாரம் காணப்படுகிறது. பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.